திருச்சி விமான நிலையத்தில் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் திடீர் கோளாறு ஏற்பட்டதால் விமானத்திலிருந்து பயணிகள் இறக்கிவிடப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து மலேசியா, சிங்கப்பூர், துபாய், ஓமன், இலங்கை உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கும் சென்னை, பெங்களூரு உள்ளிட்ட உள்நாடுகளுக்கும் விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இன்று காலை திருச்சியிலிருந்து சிங்கப்பூருக்கு 164 பயணிகளுடன் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் புறப்பட தயாராக இருந்தது. அப்போது விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 164 பயணிகளும் விமானத்தில் இருந்து இறக்கிவிடப்பட்டு காத்திருப்போர் அறையில் அமர வைக்கப்பட்டனர். தொழில்நுட்ப வல்லுநர்கள் கோளாறை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இருந்தாலும் தொழில்நுட்ப கோளாறை சரி செய்வதில் தாமதம் ஏற்பட்டது. இதனால் பயணிகள் இடையே பரபரப்பு ஏற்பட்டது. அவர்களுக்கு உணவு மற்றும் குடிநீர் விமான நிறுவனத்தின் சார்பில் வழங்கப்பட்டு மாற்று விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்படுவார்கள் என விமான நிறுவனத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து 12 மணி அளவில் மாற்று விமானம் மூலம் 164 பயணிகள் சிங்கப்பூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.